வரேன்னு சொன்னேன். 10 நாளாகி போச்சு. 4 நிமிஷம் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? நேற்று பத்திரிக்கை லைவ் முடித்தேன். நேற்று எல்லாத்திட்டும் சொன்னாங்க இல்லையா, கரெக்டாக 10 மணிக்கு வந்துடுன்னு சொன்னேன். ஒரு 4 நிமிஷம் லேட்டு, மன்னிச்சுக்கோங்க. ஓகேவா? என்னவோ சொல்ல நினைச்சேன், உன்னை கண்டது கண்ணை முழிச்சேன். கண்ணில் வேற அடிபட்டுருச்சு. ஒரு பிளாக் மார்க் மாதிரி வந்துருச்சு முகத்தில். எங்கள் வீட்டுக்காரருடைய பெல்ட் இப்படி இழுத்த, வாழை பிடிச்சி இழுத்த, அது தலை வந்து பாம்பு கடிக்கிற மாதிரி கண்ணை பொட்டுன்னு போட்டுட்டு போய் அக்கட்டை விழுந்துருச்சு. நான் இங்கே நரம்பு கண்ணே போச்சு, ஆனால் நரம்பெல்லாம் கட்டாகி போயிட மாட்டேங்குதுன்னு நினச்சேன். ஏதோ காயத்தாட போச்சு. கிளார் அடிக்குது. இது ரொம்ப கிளார் அடிக்குதே. இவங்க எப்போ வந்து நாம் பேசி லைவை முடிச்சுக்கிட்டு போகிறது? வாங்க வாங்க, பட்ட பட்ட பட்டன்னு வாங்கப்பா வாங்கப்பா. ஏம்மா திரணிக்கெல்லாம் நீ என்னப்பா பண்ணிட்டு இருக்க? சாப்பிட்டாச்சா? மொத மொதையும் என்னை வந்து ஏமாத்தின திறனுக்கலா. வாங்க வாங்க, உங்களுக்கு தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். வாங்க, இப்போ தான் உங்களுக்கு டைம் கிடச்சிதா? இவ்வளோ நேரமாக நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அப்படியே ஒரு ஹாய் போட்டு எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்கன்னு சொல்லிருங்க பார்க்கலாம். ஃபோன் கால் வேறு வருது, அட்டன் பண்ணலாமா வேணாமா? கட் பண்ணி விட்டாச்சு. வாங்க விஐபி, வாங்க ராகுல். வணக்கம் தம்பி, எங்கேருந்து பேசுகிறீங்க அப்படியே சொல்லிருங்க பார்க்கலாம்.
பாருடா, டக்குன்னு ஒரே ஒருத்தர் தான் வந்தாங்க. 27 பேர் வந்துட்டாங்கடா. ராதா, நீ எங்கேயோ போயிட்ட. அப்படியே வந்தவங்கெல்லாம் ஒரு ஹாய் மெசேஜ் போட்டு கமெண்ட் பண்ணி இந்த ஊர்லேருந்து பேசுகிறேன்னு சொன்னால் தான் எனக்கு தெரியும். நீங்கள் மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன அப்படின்ட்டு பின்னாடி நின்றுட்டு அந்த கவுண்டிங் மட்டும் காட்டினா நீங்கள் யார் இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. அதனால் வாங்க, பயக்காம வாங்க வாங்க. வெளியே வந்து அப்படியே ஒரு கமெண்ட்டை போடுங்க. 28 பேர் இப்போ தான் ஒருத்தர் தைரியமாக வந்திருக்காங்க. மித்த 27 பேருக்கு தைரியம் இல்லையா? வாங்க வாங்க. இந்த மர்மம் என்ன பாட்டெல்லாம் நம்மளுக்கு வேண்டாம். வாங்க, வெளியே வாங்க. அப்படித்தான் வாங்க வாங்க. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு தெரியுது. இவளுக்கு கமெண்ட் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு தான் அப்படியே சிரிச்சிட்டு இருக்கிறீங்க. இங்கே எனக்கு தெரியுது. அப்படித்தான் அப்படித்தான் அப்படித்தான். அப்படியே சிரிப்பு வருது, அப்படியே சிரிப்பு வருது. ம் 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 அப்படியே லைட்டாக சிரிப்பு வருது. அப்படித்தான். நன்றி நன்றி தம்பி. என்னமோ ஹிந்திலையெல்லாம் டைப் பண்ணுறாங்க. நம்மளுக்கு இங்கிலீஷே ஒழுக்கமாக தெரியாது. நீங்கள் ஹிந்திலையெல்லாம் பண்ணீங்கன்னா எனக்கு தெரியாதுப்பா. நல்ல தம்பிகளாச்சே, கொஞ்சம் தமிழில் பண்ணீங்கன்னா பரவாயில்ல. இல்லை இங்கிலீஷில் திங்கிலீஷில் பண்ணுங்க, திங்கிலீஷ். நை ஹிந்தி மாலும் தம்பி, நை ஹிந்தி மாலும் தம்பி. வந்துட்டீங்களா சின்ன தம்பி அதிரசம்பட்டி? வாங்க வாங்க. நம்மளுக்கு இங்கே ஒரே கிளார் அடிக்குது. நம்ம தூக்கிட்டு உள்ளே போயிடுவோம், சேரை தூக்கிட்டு. நான் சாப்பிட்டேன். எக் ரைஸ் சாப்பிட்டேன். எக் ரைஸ் யாருக்கும் கிடைக்காத எக் ரைஸ்.
எக் ரைஸ் இல்லை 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 இல்லை. ஏப்பா, எக் ரைஸ் வாங்கிட்டு வந்து சாப்பிட கூட நிம்மதி இல்லை. எல்லாமே ஆறி போச்சு, நல்லாவே இல்லை. சாப்பிட டேஸ்ட்டாக இருந்தது. ஆனால் ஃப்ரைட் ரைஸ் வந்து நல்லா சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கு. ஆறி போச்சு. எல்லாரும் ஓடிட்டாங்க. சின்ன தம்பி, நீங்கள் எந்த ஊருங்க? சின்ன தம்பி எந்த ஊர்? பெரிய தம்பி அது சாப்பிட்டது இப்போ விக்கல் எடுக்குது. எக் ரைஸ் சாப்பிட்டோன்னா ஒரே ஒரு டீ சாப்பிட்லான்ட்டு இருக்குது சூடா. யார் போய் வச்சு குடிக்கிறது? நீ என்ன உங்கள் லைவ் முடிச்சோன்னு தூங்குறதா? யாரப்பா கதவு தட்டுறதாங்க? ஏன் டெலீட் பண்ணிகிட்டே இருக்கீங்க மெசேஜை? என்னாச்சு சின்ன தம்பி? அதிராம்பட்டினத்துக்கு என்னாச்சு? அட வீட்டுக்கு எதுக்குப்பா வரணும்? கடையில் வாங்கி ஒரு கேட்ச் போட்டால் உங்கள் ஊர் வரப்போகுது. ம். தஞ்சை மாவட்டம். ஓகே. நான் ஈரோடு டிஸ்ட்ரிக்ங்க. நான் தஞ்சாவூர் வந்திருக்கேன். எப்போ தெரியுங்களா? 8 வயசில் வந்திருக்குப்பா. அதுதான் ஃபஸ்ட்டு டைம் நான் ஈரோடு மாவட்டத்தை விட்டு ஒரு வெளியே வரேன்னு சொல்லிட்டா திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. சின்ன குழந்தையா இருக்கிற போது. அப்போ நம்ம வர வழியிலெல்லாம் குட்டி குட்டி கோயிலெல்லாம் பார்த்துட்டு வரும்ல. அப்போ வந்து இங்கே தஞ்சாவூரில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லுவாங்க, அந்த பெரிய கோயிலா? பெரிய கோயில் காட்டினாங்க, பெரிய கோயில் காட்டினாங்க. அப்புறம் எங்கே ஒரு பக்கத்தில் ஒரு ஊர் போயிட்டு சூரியன் கோயிலுன்னு ஒன்று இருக்குதுன்னு சொன்னாங்க, அங்கே காட்டினாங்க. சனீஸ்வரர் கோயில் காட்டினாங்க. ராகு கேது கோயில் காட்டினாங்க. அப்புறம் மாலை போட்டால் கல்யாணமாகும்னு சொன்னாங்களோ ஐயா, திருமணஞ்சேரி அது போனாங்க. இப்படி 8 வயசில் மட்டும்தான் அந்த சந்தோஷத்தை வந்து அனுபவிக்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நானும் எவ்வளோ முயற்சி பண்ணுறேங்க, திருப்பதியும் வர முடியல, தஞ்சாவூரும் வர முடியல.
நீங்கள் தாராபுரம், தாராபுரம் வந்திருக்கேன். பழனி அதாவது வந்திருக்காருன்னா பழனி போகிற போது அந்த தாராபுரத்தில் பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணியிருக்கிறேன், அவ்வளோதான். மற்றது எதுவும் தெரியாது. தாராபுரம் பஸ் ஸ்டாண்டு வந்துருச்சு, இறங்குங்க இறங்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மட்டும்தான், வேறு எதுவும் இல்லை. ஆமாம், அந்த பொம்மையும் வாங்கி கொடுத்தாங்க சின்ன குழந்தையில. அந்த பெரிய கோயில் கூட்டிகிட்டு போயிட்டு அந்த தாலாட்டு பொம்மையும் வாங்கி கொடுத்தாங்க, தலையாட்டி பொம்மையும் வாங்கி கொடுத்தாங்க. ஓ சரி சரி சரி, வாங்கி கொடுத்தாங்க, எனக்கு ஞாபகம் இருக்குது. அப்புறம் வந்து ஒரு பொம்மை, அந்த பொம்மையை தூக்கி ரெண்டு பொம்மை ஒட்டுக்க இருக்கிற மாதிரி அப்போ அந்த பொம்மை இருந்துச்சு. இப்போ இருக்கலைன்னு எனக்கு தெரியல. ஒரு டயரில் வந்து ஒரு பொம்மை பண்ணிட்டாங்க. அந்த பொம்மையை வந்து தூக்கி போடும்போது எவ்வளோ தூரம் தூக்கி போட்டாலும் சரி, அது கரெக்டாக வந்து நிலத்துல வந்து நிற்கிற போது ஸ்டாண்டை போட்டு நிற்கும். அந்த டயர் சைக்கிள் டயரையெல்லாம் வச்சு நல்லா ஒரு பொம்மை பண்ணியிருந்தாங்க, சூப்பராக இருக்குது. ஆனால் நிறைய தஞ்சாவூர் பெருமை சூப்பராக இருக்குது, நிறைய சொல்லலாம். தஞ்சை குளம், பெரிய குளம். அது நம்ம தஞ்சாவூர் பெரிய குளத்தையெல்லாம் நான் பார்க்கல. தஞ்சாவூர் பெரிய குளம் வந்து நான் சோசியல் சயின்ஸில் தான் படித்தேன். ம். ஓ, மணிமண்டபமும் தெரியாது, விளையாட்டு பொம்மை அதெல்லாம் தெரியாது. கண்டிப்பாக ஒரு நாள் வரணும்ப்பா. நம்ம யாருப்பா நம்மளை எல்லாம் நம்ம மதித்து நம்மளை எல்லாம் கூட்டிகிட்டு போகிறாங்க, சரிங்களா? பணம் மொதல் முக்கியம். நம்ம வந்து பணத்தை மொதல் சம்பாதிக்கணும். அதுக்கப்புறம் தான் இந்த என்டர்டெயின்மெண்ட் எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும். நான் மட்டும் இல்லை, நீங்கள் எல்லாருமே. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தேவை மணி மணி மணி. ஓகே. எப்பா இப்போ தான் சொன்னேன், இப்போ தான் சொன்னேன், ஒரு ஆளை காணுமே அப்படின்ட்டு. ஒரு ஆளை காணுமே அப்படின்னு லைவ் வந்தோடனே சொன்னேன். என்னடா நாளைக்கு 10 மணிக்கு லைவ் வரேன்னு சொன்னமே, சாப்பிட்டாங்களா அப்படின்னு சொன்னேன். சாப்பிட்டாச்சா? யார், திவ்யாவா விஜயா? வந்துடுவேன். நீங்கள் ஏன்ப்பா இப்படி லைவ் போகிறக்குள்ள சிரிப்பு சிரிப்பு பண்ணிகிட்ருக்கீங்க?
எங்கே திறன்கெல்லாம் சைக்கிள் எடுத்துகிட்டு வந்துடுவீங்களா? ஓ இல்லை, இவன் தயவு செஞ்சு என் கண்ணில் தண்ணியே வந்துருச்சு. இங்க பாரு டா, என் கண்ணில் தண்ணியே வந்துருச்சு. இந்த வந்துருவேன்னு சொன்ன பார்த்தியா, அதை தெளிவாக சொல்லுப்பா விஜய். நீ எங்கேயும் சைக்கிள் எடுத்துகிட்டு வந்துருவீன்னு நினச்சிட்டு நான் சிரியா சிரிச்சிட்டு இருக்கிறேன். அவருங்களா? அவர் வந்து கார்மெண்ட்ஸில் இவர் டிரைவராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. நான் வந்து நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பண்ணிகிட்ருக்கேன். ஐயோ, அதைத்தான் சொன்னேன். ஏற்கனவே ஒரு சைக்கிள் தொலைச்சிட்டுருக்க, திருப்பி வந்தேன்னா திருப்பி ஒரு சைக்கிள் போகும். அதை தான் சொன்னேன். இங்கே பாருங்கப்பா, அந்த இங்கே எல்லாரும் பார்த்துக்கோங்க. திறன்கிலான்னு சொல்லிட்டு ஒரு பையன் கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கான்ல, அவன் வந்து எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊர். ஆனால் சப்போஸ் அது யாருன்னு சொல்லலாமா வேண்டாமா? திறன்கிலா நீ சொல்லிடு, அவங்களுக்கு சொல்லலாமா வேணாமா? நீ சொன்னீன்னா ஓகே. ஏன்னா திறன்கிழ மட்டும்தானே தெரியும், வெளியே யாருக்கும் தெரியாது. ஏத்தியா நீ இப்படி உங்கள் திருமுகத்தை கொஞ்சம் திருப்புங்க அப்படிங்கிற மாதிரி நீ எப்படி திறன்களான்னு போட்டு வேணாம் மசாலா வேண்டாம் சரி, எப்படி ஃபோட்டோ போட்டு எப்படி என்னை ஏமாத்திட்டு இருந்திருக்க நீ. நீ உன்னைய வந்து இன்னொரு சைக்கிள் தொலைக்க வைக்காம நான் விட மாட்டேன். சாப்பிட்டாச்சா விஜய்? என்ன சாப்பாடு? திவ்யா எங்கே? திவ்யா எங்கே? அதுக்கும் சிரிக்கிற, திவ்யா எங்கேன்னாலும் சிரிக்கிற. நான் உன்னை கேட்டால் எனக்கும் சிரிப்பு வருது, கூட கண்ணில் தண்ணியும் சேர்ந்து வருது. பக்கத்தில் முடியல உண்மையில கண்ணில் தண்ணியே வருது. இல்லை, நேற்று லைவ் போட்டதால ஒருத்தர் வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்தா, சிரிக்கிறதுக்கு வழி இல்லாமல் இருந்துச்சு. இன்றைக்கி லைவ் போட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்கிறேன். இன்றைக்கி இந்த லைவ் மட்டும் இல்லை, அந்த வீடியோ போட்டுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கிறேன். தூக்கம் வருதா என்ன? என்னமோ ஒன்று கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. தூக்கமா? கொட்டை வருதுன்னு போட்டிருக்கிறீங்களா பொம்மையை? என்னமோ எனக்கு வேற கண்ணில் அழுவுதங்காட்டி எனக்கு கமெண்ட் படிக்க முடியல. சரி, குட் நைட் திறன்கிலா, குட் நைட் திவ்யா. எல்லாருமே மார்னிங் டைமில் வீடியோ எடுப்பாங்க, லைவ் வைப்பாங்க. நான் வீடியோ போடுறதும் நைட்டில் போடுறேன், லைவு போடுறதும் நைட்டில் போடுறேன். எனக்கு தூக்கம் வந்துருச்சா? கண்ணில் தண்ணி வந்துருச்சு. ஒரு ரெண்டே நிமிஷம் தான், அவ்வளோதான். நான் லைவ் போட்டாலும் ஃபோன் விடாது, அவ்வளோதான், நெட்டு முடிஞ்சிருச்சு. Okay, good night. Good night Divya. Okay Divya, okay Divya. ஆமாம், காலையில் நீங்கள் நேரத்துலையே பல வேலை இருக்குது. நானாவது சாயந்தரம் நேரம் தான் வேலையை ஸ்டார்ட் பண்ணுறேன். நீங்கள் 7 மணிக்கே ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. சரிடா, போய் தூங்குங்க. குட் நைட்மா. சரி, ஓகேப்பா, நெட்டு முடிஞ்சிருச்சு, எல்லோரும் தூங்க போயிட்டாங்க, நம்மளும் தூங்க போகலாம். ஓகேங்களா? நாளைக்கு லைவில் பார்க்கலாம். Bye, good night.